Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் பாகற்காய் தொக்கு. இந்த பாகற்காய் இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். 2-3 நாளைக்கு கூட கெடாமல் நல்லா இருக்கும். பாகற்காய் 1, 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், புளி 1/4 கப்பு, ஒரு வரமிளகாய், அரை ஸ்பூன் சீரகம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, நாட்டு சர்க்கரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இனிப்பு சேர்ந்த சுவையில் இந்த பாகற்காய் தொக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாகற்காய் உடம்புல இருக்கிற ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைப்பது மட்டும் இல்லை, சுவாச கோளாறுகளை சரிப்படுத்துகின்றது, உடலில் உள்ள நச்சுத்தன்மையை விலக்குகின்றது. இப்போ அடுப்பை பற்ற வைங்க. அதில் நான் குக்கர் தாங்க வச்சுருக்கேன். குக்கரில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுங்க. 3 ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளித்தம் செஞ்சுக்கலாங்க. இந்த தொக்குக்கு நம்ம பாகற்காவை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தாளித்தமாகட்டும். வரமிளகாவையும் அது கடுகு, உளுந்தம்பருப்பெல்லாம் தாளித்தமானதும் ஒரு வரமிளகா அதில் நான் சேர்த்துட்டேன். அதேமாரி நான் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம வெங்காயத்தை பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இதை நான் நல்லா வதக்கி கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா 2 தக்காளி எடுத்துருக்கோம் இல்லைங்களா? அந்த 2 தக்காளியில் நம்ம மிக்சி ஜாரில் 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, 1 2 அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் தக்காளியை சேர்த்துட்டேங்க. வெங்காயமும் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெங்காயத்தை வதக்கினாலும் சரி, மிக்சி ஜாரில் 1 2 அரைச்சி நீங்கள் தாளித்தம் செய்யும்போது சேர்த்தாலும் சரி, நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா நான் வெங்காயத்தை கருவேப்பிலை தாளித்த பொருள்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்ருக்கேன். ஒரு பக்கம் கொரகொரப்பாக நான் தக்காளியை அரைச்சி எடுத்துன்னு வந்து குக்கரில் சேர்த்துட்டேன். பாருங்கள், குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளி ஜூஸ் இறங்க நல்லா வதங்கட்டும். இப்போ நான் ஓரளவுக்கு வதங்கி எடுத்தோம். இந்த ஸ்டேஜில் பாகற்காய் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு முக்கியமாக ஒரு பொருள் 7 பல்லு பூண்டு. பூண்டு எவ்வளோ வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 7 பல்லு பூண்டு பூண்டை லேசாக தட்டி அதையும் நான் குக்கரில் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். இப்போ பாகற்காயை நம்ம நல்லா வதங்கி எடுத்த பாருங்கள், ஜூஸ் இறங்குற அளவுக்கு. இதை நல்லா கரண்டியில் வந்து நல்ல ஒரு கொத்துவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொத்திட்டு இப்போ பாகற்காய் மசாலா பொருள் வந்து அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, அவ்வளோதாங்க. அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நிறைய மெம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து பாகற்காய் தொக்கு செய்கிறதா இருந்தால் தக்காளியும் வெங்காயம் கூடுதலாக சேர்த்து நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ வந்து நான் 2 பேருக்காக தான் இந்த பாகற்காய் தொக்கு வந்து செஞ்சிகிட்ருக்கேன். இப்போ நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ வந்து ஒரு நாட்டு சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டுங்க. அவ்வளோதாங்க. குக்கரை வந்து நல்லா மூடியெல்லாம் 1/4 கிளாஸ் தண்ணி, புளி தண்ணி 1/4 கப்பு ஊற்றிட்டு 1/4 கிளாஸ் தண்ணியும் நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம குக்கரை வந்து மூடிடலாம். ஒரு 2 விசில் 3 விசில் வந்தால் கூட நல்லாயிருக்கும். தொக்குக்கு வந்து விசில் கூட வச்சு நம்ம எடுக்கிறதுனால சாதத்தில் பிரட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து நான் காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேங்க. இந்த காலிஃப்ளவருக்கு ஸ்பெஷல் பொடி மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், தனியா, சோம்பு இதெல்லாம் வந்து வறுத்து எடுத்து பொடிச்சு வரமிளகா சேர்த்து பூண்டு 2 எல்லாத்தையும் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி அதை இதில் சேர்த்துட்டு உப்பு பெரட்டி கருவேப்பிலை கொத்து சேர்த்து நான் காலிஃப்ளவர் வறுத்துட்ருக்கேன். இப்போ வந்து 3 விசில் வந்துடுத்தோம். நான் அந்த பாகற்காய் தொக்கை வந்து வடைச்சட்டியில் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் வந்து கொத்துறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கொத்துனீங்கன்னா எல்லாம் ஒன்றா சேரும். பாகற்காய், தக்காளி, வெங்காயம் அந்த ஒரு தொக்கு பதம் வரும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த பச்சை வாடை பிரிய வர வரைக்கும், அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி கொடுங்க. அரைச்சி நம்ம வெங்காயம், தக்காளி, சீரகம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் கூட நம்ம அரைச்சி எண்ணெயில் போட்டு வதக்கி இந்த மாதிரி பாகற்காய் தொக்கு செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிடுது. சூப்பராக அருமையாக இந்த பாகற்காய் தொக்கு ரெடி. நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். சுட சுட சாதத்தோட பாகற்காய் தொக்கு போட்டு சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கு சமையல் வந்து அரைக்கீரை கடைச்சல், காலிஃப்ளவர் ஃப்ரை, பாகற்காய் தொக்கு, தயிர். சுட சுட சாதத்தில் பாகற்காய் தொக்கு போட்டு நல்லா உருட்டி உருண்டை பிடிச்சி சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும், ஆரோக்கியமும் தரும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.